எங்கேயும் மழை வர ஓடி போச்சா மணி?
மழையில வரல இல்லைன்னு வருது. என்ன பழக்கா பழக்கா பேசுறாரு? மாமன் பேசுறாரா?
இல்லை, இந்த வெங்காயம் அங்கே கிளீன் பண்ணுறாங்க மணி. என்னாச்சு, தீபாவளி ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களா? சரி சரி, அவ்வளோதான். இந்த கூட்டத்தில் எடுத்துடணும். அழகான கிராமம் எங்கள் ஊர் பெருமாள் கோயில்பட்டி. சுற்றி பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி, மலையாக இருக்கும். இந்த இயற்கையை வந்து சுற்றி சுற்றி இப்போ வந்து மழை கொஞ்சம் பெரிய மழை எதுவும் இல்லை எங்களுக்கு. அதனால் வந்து தண்ணீர் கால் மட்டும் இப்போதைக்கு விவசாயம் பண்ணுறாங்க. நெல் நாற்றுலாம் போட்டிருக்கோம். மழை வந்து பெரும் மழை பெஞ்சிச்சுன்னா எல்லோரும் நெல் நட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பார்த்தாலும் பசப்புண்ணு அதிகமாக இருக்கும். மழை கம்மியாக இருக்கனால பசப்பு கொஞ்சம் பற்றாக்குறை. ஏன்னா பெரிய மழை பெஞ்சாதான் பெரிய பெரிய எல்லாம் செய்ய முடியும். எப்போ போதேன் லூஸ் விடு, பாட்டு போயிட்டு போகுது. அதை பிடிக்கிற ஆளை பற்றி இருக்குதா?
நீ நெல் கலப்பா போடணும்னு இருக்கிறாங்க. அவர் பக்கம் இந்த நெல் உன் பக்கம் பெரிய ஒரு கலப்பை நெல் பூமி பெரிய வர்றே நல்லா போடுறா பூமி பெரிய வருது.
சொல்ல சொல்ல.